அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான உச்சாடன மை பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உச்சாடனம் அப்படின்னா விரட்டுறது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? யாருடையாவது உடலுக்குள்ளே பேய் பிசாசு இந்த மாதிரி தீய சக்திகளுடைய பாதிப்பு உடலுக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரீக ரீதியாக ஒரு நபருக்கு ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி ஒரு நபருக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தீய சக்திகள்னால பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு மையை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா அந்த தீய சக்தியை நம்ம உடலுக்குள்ளே வரவிடாமல் என்ன செஞ்சோம்னா விரட்ட முடியும், சரிங்களா? இதுக்கு பேர் தான் உச்சாடன பிரயோக மை அப்படிங்கிறத சொல்கிறோம், சரிங்களா? அதாவது ஒரு தீய சக்தியை விரட்டுறதுக்கோ இல்லை ஒரு செய்வனை ஏவல் பில்லி சூனியங்களை வந்து நீக்கிறதுக்கு வந்து பூஜை முறைகள் பெரிய பெரிய மாந்திரீக பூஜைகளும் இருக்குது. எந்திரங்களை கொண்டு பூஜை பண்ணி ஏவலை விரட்டக்கூடிய பூஜை முறைகளும் இருக்குது. யாகங்கள் பண்ணி பூஜைகளை விரட்டக்கூடிய முறைகளுமே இருக்குது. நிறைய முறைகள் இருக்குது, சரிங்களா? நம்ம இன்னைக்கு இந்த பதிவு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையான முறைகள், சித்தர்கள் முறைப்படி கையாளப்பட்ட மூலிகைகளுடைய மையை கொண்டு ஒரு ஏவல் பிரச்சனையோ தீய சக்திகள் பிரச்சனையோ செய்வன பிரச்சனை இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனைகள் ஒரு பொழுதுல வந்து நீக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தீய சக்தினால் பாதிப்படைங்கிறவங்க இந்த மையை யூஸ் பண்ணலாம். இந்த மையை தொடர்ந்து 48 நாளைக்கு யாருடைய, அதாவது தீய சக்தினாலேயோ இல்லை ஏவல்னாலேயோ இல்லை மாந்திரீக ரீதியாக பிரச்சனைகளில் பாதிக்கப்படப்பட்ட நபர்கள் வந்து இந்த மையை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட தீய சக்திகளையுமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா வெளியே ஓடி போயிடும், சரிங்களா? அதனால் உடலுக்குள்ளே வந்து இருக்க முடியாது, சரிங்களா? 48 நாளைக்கு ஒரு தீய சக்தி நம்ம உடலுக்குள்ளே வரவிடாமல் தடுத்துட்டோம் அப்படின்னா காலத்துக்கும் நம்மளோட உடலுக்குள்ளே அது வரவே வராது, சரிங்களா? முதல்ல வந்து ஏவல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு துஷ்ட தேவதை துர்தேவதைகளையோ என்ன செஞ்சிருவோம்னா நம்மளை கெடுக்கிறதுக்கு ஏவி விடுவாங்க. மாந்திரிகர்கள் வந்து என்ன செய்வாங்க, ஏவி விடுவாங்க. ஏவி விடும்போது அந்த தெய்வமோ இல்லை அந்த துஷ்ட சக்தியோ நம்ம உடலுக்குள்ளே வந்து என்ன செய்யும்னா நம்மளுக்கு கோளாறு கொடுக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? தனிப்பட்ட ஒரு நபர் மேலே ஏவி விட்டாங்க அப்படின்னா அந்த நபருக்கு மட்டும் கோளாறு கொடுக்கும். இல்லை அந்த குடும்பத்துக்குள்ளே ஏவி விட்டாங்க, குடும்பத்துக்குள்ளே ஏவி விடுறது அப்படின்னா அந்த தெய்வத்துடைய எந்திரத்தையோ இல்லை அந்த துஷ்ட தெய்வத்துடைய எந்திரத்தையோ கொண்டு வந்து வீட்டு வாசலில் யாராவது எதிரிகள் புதைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தையே போட்டு ஆட்டி படைக்கும், சரிங்களா? இப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு மையை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா அந்த பிரச்சனையை நம்ம என்ன சரி செய்ய முடியும், சரிங்களா? சில பேர்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா வளர்ச்சி அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொழிலில் முடக்கம் பண்ணிட்டுருவாங்க. எப்பேற்பட்ட மந்திர தந்திர கட்டுகளாக இருந்தாலுமே இந்த மையை தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டுமே உடஞ்சி போயிடும். சரிங்களா? திசை கட்டு போட்டிருப்பாங்க, சில பேர் வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லை கட்டு போட்டிருப்பாங்க, திசை கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? சுத்தமாக கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கட்டு எப்பேற்பட்ட கட்டு போட்டிருந்தாலும் சரி, இந்த ஒரு மையை நீங்கள் நெத்தியில் வச்சு ஒரு 48 நாள் தொடர்ந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், எப்பேற்பட்ட கட்டுமே சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த மையை வச்சு பயன்படுத்தலாம். இந்த மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, தெய்வக்கட்டை அவிழ்க்கிறதுக்கு கூட இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு எந்த விஷயத்தை நம்ம விரட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துக்கு பூராமே இந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான சித்தர்களும் சரி மாந்திரீக குருமார்களும் சரி ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். சரிங்களா? இந்த உச்சாடன மை பிரயோகத்தை மையை அரைக்கிறதுக்கு என்னென்ன மூலிகைகள் வந்து தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா முதலாவது வெள்ளருக்கு மூலிகை. சரிங்களா? ரெண்டாவது வட்ட கிளுகிழுப்பை. சரிங்களா? இந்த வட்ட கிளுகிழுப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய வகைகள் இருக்குது. ஒன்று வெள்ளை கலர் பூ இருக்கக்கூடிய கிளுகிழுப்பை ஒன்று இருக்கும், ஊதா கலர் பூ இருக்கக்கூடிய கிளுகிழுப்பை ஒன்று இருக்கும். சரிங்களா? மஞ்சள் கலர் பூ இருக்கக்கூடிய கிளுகிழுப்பை இருக்கும். இந்த கிளுகிழுப்பைன்னு சொல்கிறேன்னா அதில் ஒரு காய் மாதிரி இருக்கும். அதை வந்து இப்படி ஆட்டினோம்னா என்ன செய்யணும், இந்த சின்ன பிள்ளைங்க வந்து விளையாடுவாங்க பாருங்கள், சல்லு சல்லுன்னு கேட்கும், அந்த மாதிரி இருக்கும் அந்த மூலிகையுடைய காய். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம இந்த காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை என்னன்னு வச்சுக்கோங்க, ஊதா கலர் கிளுகிழுப்பையுடைய மூலிகையுடைய வேறு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, மருதாணி இருக்குல்ல, மருதாணி செடியுடைய வேர். இந்த மூணு மூலிகையுமே அமாவாசை நாள் இல்லைன்னா வியாழக்கிழமை, இல்லைன்னா வியாழக்கிழமையும் ஏகாதசி வரக்கூடிய நாளையும் தேர்ந்தெடுத்து அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து ஆணி வேர் அறாமல் என்ன செஞ்சிடணும்னா அந்த மூலிகையுடைய வேரை பிடுங்கிடணும். பிடுங்கிட்டு அந்த மூலிகையுடைய வேர்களை மட்டும் அப்படியே திருவி உடச்சி ஒரு புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு அந்த மூலிகையுடைய வேரை என்ன செஞ்சுன்னா எரித்து கறி பக்குவத்தில் வர்ற அளவுக்கு எரிச்சுக்கிறணும். எரித்து முடிச்சுட்டு ஒரு கல்வத்தில் போட்டு அந்த மூலிகையுடைய கறி என்ன செய்யணும்னா நல்லா மை பக்குவத்தில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா பொடியாக நைஸாக வந்துடும். இதோட என்ன செய்யணும்னா அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இந்த வஸ்துக்கள்லாம் சேர்த்து நல்லா அந்த கறி அந்த மூலிகையுடைய கறியோடு சேர்த்து நல்லா அரைக்கும் போது என்ன செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா கருப்பு மாட்டு பசு இருக்குது பாருங்கள், கருப்பு பசு மாடு இருக்கும் பாருங்கள். இந்த மூலிகையுடைய மைக்கு அரைக்கிற நெய் வந்து எதுக்கு எந்த நெய் சேர்க்கணும்னா கருப்பு மாட்டுடைய பசு மாட்டுடைய பாலில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த நெய்யை சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து எடுத்து வச்சு அந்த நெய்யை தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த காரியத்துக்கு நம்ம மை அரைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? அந்த நெய்யை சேர்த்து அந்த மூலிகை பொடியோடு சேர்த்து நல்லா மை பக்குவத்தில் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா அரைங்க. ஒரு கட்டியும் இல்லாமல் எல்லாமே ஒன்று திரண்டு வர்ற அளவுக்கு நல்லா நைஸ் பக்குவத்தில் இருக்கிற வரைக்கும் ஊற்றி அரைங்க. அரைச்சி முடித்த பிறகு அதை செப்பு டப்பாவில் வலிச்சு வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் அந்த மை டப்பாவை வச்சு உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டில் ஒரு மல்லிகைப்பூ இல்லை அரளிப்பூ அந்த தாம்பாளத்தட்டில் சுற்றி போட்டு அது மேலே என்னென்னா அந்த பூ அந்த மையை வச்சுட்டு அந்த மைக்கு ஒரு பூஜை கொடுத்துருங்க. தேங்காய் வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு போட்டு தேங்காய் பழம் போட்டு பத்தி சாம்பிராணிலாம் பொருத்தி உங்கள் பூஜை ரூமில் உங்கள் தெய்வத்துக்கு முன்னாடி வச்சு இந்த மையை வணங்கிருங்க. தீபத்தை ஒரு தீபம் உங்கள் அந்த மைக்கு முன்னாடி எரியிற மாதிரி நெய் விளக்கு போட்டு ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 21 நாளைக்கு இந்த மைக்கு என்ன செய்யணும்னா மந்திரத்தை உரு கொடுக்கணும். இப்படி இந்த மந்திரத்தை 21 நாளைக்கு உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? உயிர் பெற்ற பிறகு யார் தீய சக்தியினாலேயோ யார் மாந்திரிக பிரச்சனையினாலேயோ செய்வனை இந்த மாதிரி பிரச்சனையினாலேயோ பாதிப்படைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மையை 48 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் வச்சுக்கிற சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னாலும் எப்பேற்பட்ட மந்திர தந்திர பிரச்சனைகளில் இருந்துமே நம்ம நீங்கிட முடியும். இந்த ஒரு மை இருந்துச்சுனாவே போதும். இந்த ஒரு மை இருந்தாவே துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும், தீய சக்திகளாக இருக்கட்டும், நம்மளை கெடுக்கணும்னு வரக்கூடிய எந்த சக்திகளாக இருந்தாலும் நம்ம உடலுக்குள்ளே அது வர விடாது. சரிங்களா? இது ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மை. சரிங்களா? இது எப்பேற்பட்ட தெய்வ கட்டுகளையுமே சரி, எந்த கட்டுகளையுமே என்ன செய்யணும், ஒரு நொடி பொழுதுல சுக்குநூறாக உடச்சுப்போம். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மை. சரிங்களா? இந்த மையெல்லாம் வந்து சீசன் நேரத்தில் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த மூலிகைகள் இந்த வட்டக்கிளுகிழுப்பையெல்லாம் ஒரு ஒரு சீசன் நேரத்தில் தான் கிடைக்கும். அதனால தான் அந்த சீசன் வரக்கூடிய நேரங்களில் தான் நான் அந்த மூலிகைகள்லாம் எடுத்து காப்பு கட்டி இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ பதிவாக போடுவேன். சரிங்களா? இதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் கிடைக்கும் இந்த மூலிகைகள்லாம். அதுக்கப்புறம் கிடைக்காது. இந்த மூலிகை இல்லைன்னா அந்த மையெல்லாம் இருக்காது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தீய சக்தினால ரொம்ப காசு செலவழித்து நம்ம பெரிய பெரிய பூஜைகள் பண்ணி தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இருக்குது இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணி சரி பண்ணுறதுக்கான முறைகளும் இருக்குது, நிறையா இருக்குது. இது ஒரு மையிலேயே இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு பெரிய அற்புதமான விஷயம். சரிங்களா? இந்த மை வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த மையை நம்ம வாங்கிக்கிறலாம். அதற்குண்டான கட்டணங்கள் கொடுத்து இந்த மையை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கிறலாம். இந்த மையில் எந்த விதமான ஒளிவு மறையுமே இல்லை. உங்களுக்கு இந்த மையில் எந்த விதமான ஒளிவு மறையுமே இல்லாமல் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் அரைக்க முடிஞ்சிச்சுனாலும் நான் சொன்ன முறையில் நீங்கள் அரைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். சரிங்களா? அரைக்க முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த மையை நீங்கள் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? அந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.